கோதை பிறந்த ஊர் Govindan வாழும் ஊர் பார்ட் ஒன்.
ஒரு வனத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ரிஷிகள் நாராயணனை வணங்கி வேண்டி வந்தார்கள். அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க Govindan அங்கு பள்ளி கொண்டார். பல காலம் சென்றன. அந்த வனத்தின் பெயர் செண்பகாரண்யம், செண்பக ஆரண்யம் என்ற அடர்காடு. அந்த காட்டுப் பகுதியை வில்லி மற்றும் கண்டன் என்ற இரண்டு ராஜாக்கள் ஆண்டு வந்தார்கள். இருவரும் சகோதரர்கள். வில்லி அண்ணன், கண்டன் தம்பி. ஒரு நாள் அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த காட்டில் வேட்டையாட வந்தார்கள். ஒரு புலியை பார்த்தவுடன் கண்டன் அந்த புலியை துரத்தி சென்றான். புலிக்கும் கண்டனுக்கும் சண்டை நடந்தது. சிறிது நேரத்தில் எந்த சத்தமும் இல்லை. வில்லி காடும் முழுவதும் தேடி பார்த்தான். தேடி தேடி களைந்து போய் ஒரு புற்றின் அருகே சென்றான். அந்த புற்றின் மேல் தலை சாய்த்து உறங்கினான். அப்போது Perumal அவன் கனவில் தோன்றினார். வில்லி, நீ உன் தம்பியை தேடாதே, அவன் என்னிடம் வந்துவிட்டான். உனக்கு வேறொரு கடமை இருக்கின்றது. நீ எந்த புற்றில் தலை சாய்ந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றாயோ அந்த புற்றின் கீழ் நான் பள்ளி கொண்டிருக்கின்றேன். எனக்கு கோவில் எழுப்பி இந்த நகரத்தை திருத்து என்று கூறி Perumal மறைந்தார். பதட்டத்தில் கண் விழித்த வில்லி, Perumal என் கனவில் வந்தாரா என்று ஆச்சரியப்பட்டு அந்த புற்றை தோண்டி உள்ளே பார்த்தாள். திருவரங்க நாதனை போல் பள்ளி கொண்ட Perumal ஸ்ரீவடபத்ரசாயி பெருமாளின் திருமேனி கிடைத்தது. அவருக்கு அங்கு கோயில் எழுப்பப்பட்டது. கோவிலை சுற்றி ஊர் கட்டமைக்கப்பட்டது. அப்படி புதிதாக உருவாக்கப்பட்ட ஊர் என்பதால் புத்தூர் என்று பெயரில் அழைக்கப்பட்டது. வில்லி ராஜாவால் உருவாக்கப்பட்டதால் வில்லிபுத்தூர் என்று அழைக்கப்பட்டது. அங்கு நம் தாயார், நம் வரலாற்று நாயகி பிறந்ததால் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற சிறப்பு பெற்றது.
கோதை பிறந்த ஊர் Govindan வாழும் ஊர்.